பட்டி மண்ணின் மைந்தர் அண்ணன் ஜி எபினேசர் டேனியல் அவர்கள் சிறிது நேரம் உரையாற்றுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு சிறப்பான விழாவிற்கு என்னை அழைத்தமைக்கு விழா கமிட்டியிற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டு விஷயந்தான் நான் இங்கே பதிவு பண்ண விரும்புகிறேன். ஏன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க, பெரிய சமுதாய பெரியவர்கள்லாம் பேசுறதுக்கு இருக்கிறாங்க, சொந்தங்கள் எல்லாம் ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஒன்று கல்வி. இந்த சமுதாயத்துக்கு வந்து கல்வி முக்கியம். இன்னொன்று நம்ம ஒற்றுமை. இதை ரெண்டை மட்டும் நம்ம எல்லாரும் சேர்ந்து இதை அடுத்த லெவல் கண் இந்த சமுதாயம் அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னா கல்வி, கல்வியை விட ஒரு பெரிய ஆயுதம் எதுவுமே இல்லை. இன்றைக்கெல்லாம் இங்கே நிற்கிறோம் அப்படின்னா அந்த கல்வி தான் எங்களை இங்கே இந்த இடத்துல நிப்பாட்டியிருக்கும். உழைப்பு நமக்கு வந்து கையில் கைதேர்ந்த ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஆயுதம். எல்லாருக்கும் உழைக்க தெரியும். நம்மளை மாதிரி ஒரு ஷார்ப்பான மூளை யாருமே இல்லை. உழைங்க, கல்வியை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போங்க. நம்ம சமுதாயம் எல்லாரும் படிங்க. ஒற்றுமையை வந்து நிலைநாட்டுங்க. ஒற்றுமை இல்லை, ஒற்றுமையை நிலைநாட்டுங்க. இதை மட்டும் ரொம்ப தாழ்மையாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.